அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோலம் வச்சு தாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி கோலத்தில் என்னென்ன மீன்லாம் வந்திருக்கு, அப்படியே மீன் ரேட்லாம் எப்படி இருக்குன்னு பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. இன்றைக்கி சனிக்கிழமைன்றதுனால இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கூட்டம்லாம் அவ்வளோவா இல்லை. வாங்க இப்போ இந்த அக்கா கிட்ட என்னென்ன மீன்லாம் இருக்குன்னு பார்க்கலாம்.
அம்மா, இது காலை எட்நூறுபாம்மா, இதெல்லாம் ஐநூறுரூவா, இது இரநூறுவாம்மா, கொடுவா நானூறுரூவாம்மா. இது நாள் தெரிஞ்சு வச்சுக்கோ நல்லா.
சங்கரா மீன்லாம் வந்து கூறு வந்து இரநூறுபா சொல்லியிருந்தாங்க. காளா மீன்லாம் எட்நூறுபா சொல்லியிருந்தாங்க. இது வந்து காளா மீன் கொஞ்சம் பெரிய சைஸ் காளா மீனாக தான் இருந்தது. அதுக்கடுத்தா வந்து பார்த்திங்கன்னா காரப்பொடி மீன்லாம் இருந்தது. இந்த காரப்பொடி மீன் வந்து இரநூறுபா சொல்லியிருந்தாங்க. இந்த போட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அண்ணன்கிட்ட மீன்லாம் வந்து ரொம்ப பெரிய பெரிய மீன்லாம் வச்சுருப்பாரு. இவர்கிட்ட வந்து மீன் ரேட்லாம் ரொம்ப குறைச்சே நம்மளுக்கு தருவார். நான் எப்போ வந்தாலுமே இந்த அண்ணன்கிட்ட தான் மீன்லாம் வாங்குவேன். ஏன்னா இவர்கிட்ட மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும்.
இது மீன் சீரன்
இது என்ன மீன்னா?
எல்லாம் இது வந்து கெண்டை மோராங்கண்டைன்னு சொல்லுவாங்க.
ஆ, இது என்ன ரேட்டு?
இந்த மீன் வந்து இது வந்து நானூறுரூவா வரும்.
நானூறுபா.
நானூறு.
இந்த பாறை?
இந்த பாறை வந்து அறநூறுபா.
இது டேஸ்ட் எப்படி இருக்குண்ணா?
ஆ,
இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும்?
இது வந்து ஸ்கின் எடுக்கணும், தோல் எடுக்கணும். இந்த மீன் தோல் எடுத்தால் தான் மீன் நல்லா இருக்கும்.
ஆ,
இது தோல் வந்து ரஃபாக இருக்கிறதுனால ஃபிஷ் ஃபிங்கர் போடுறதுக்கு இப்போ மீன் நல்ல மீன்.
இது ஃபிஷ் ஃபிங்கர்லாம் போடுறதுக்கு இது நல்லா இருக்கும்.
சீலா வந்து ரெண்டு ஆயிரம் ரூபாய். அந்த சீலா ரெண்டு மீன் அது ஆயிரம் ரூபாய் வரும்.
இந்த ஷீலா ஆயிரம் ரூபாய்.
ரெண்டு ரெண்டு மீன் ஆயிரம் ரூபாய். ஒரு மீன் ரெண்டு சேர்த்து.
இது ரெண்டும் சேர்ந்து
இந்த வஞ்சிர மீன் வந்து எட்நூறுபா. ஆ,
இது எட்நூறுபா.
எட்நூறுபா.
மூணு மீனுக்கு க்ளீன் பண்ணி தருவாங்க.
அக்கா பாறை எவ்வளோ?
அம்மா ஆயிரத்தி முந்நூறுரூவா கொடுமா.
ஆயிரத்தி முந்நூறா? இது என்ன மீன்?
அதுவும் பாறை தான். இந்த எடுத்துக்கோ, ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடு. நாலு.
இது என்ன மீனுக்கா இது?
இது வந்து இந்த பூப்பரை கலவா மீனுவாங்க.
புள்ளி கலவான்னு.
ஆ, இது புள்ளி கலவா, இதுவும் கலவான் தான். எங்க போயிட்டாங்களா?
எவ்வளோக்கா சொல்றீங்க இது ரெண்டும்?
இது இது ரெண்டு ஆறுநூறுபா கொடு. இந்த நாலும் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடு. இது கோலா இது எடுத்துக்கிறியா? நண்டு.
காரப்பொடி எவ்வளோ?
நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது. நவரை இரநூறு.
அது இரநூறு. இது நூற்றி ஐம்பது.
நூற்றி எண்பது.
இது இரநூறு.
இரநூறு.
இது முந்நூறு, அது முந்நூற்றி ஐம்பது.
இது பெரிய சைஸ் மீன் முந்நூறுபா. இது முந்நூற்றி ஐம்பது.
முந்நூற்றி ஐம்பது.
யாரா கூறு இரநூறுபாவாப்பா? கூறு இரநூறுபா.
அடுத்ததாக வந்து பொடி சைஸ் இறாலாம் இருந்தது. இது வந்து கூறு வந்து இரநூறுபா சொல்லியிருந்தாங்க. இது ஆத்து இறாவும் கடல் இறாவும் சேர்ந்த மாதிரி இருக்குது. இது வந்து இந்த இறாலாம் வந்து பார்த்திங்கன்னா உயிரோடவே இருந்தது. இறாலாம் நம்ம வந்து தொக்கு செஞ்சு சாப்பிட்றதுக்கு செம்ம சூப்பராக இருக்கும் இது. ஏன்னா இது சின்ன சின்ன இறான்றதுனால ரொம்ப நல்லாவே இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நண்டுலாம் இருந்தது. இந்த நண்டுலாம் வந்து பார்த்திங்கன்னா கூறு வந்து முந்நூறுரூபா அப்படி சொல்லியிருந்தாங்க.
என்ன நண்டுல எவ்வளோண்ணா?
ஒன்பது பீஸ்
எவ்வளோ? முந்நூறுபாவா? அது
எவ்வளோ அது நண்டு?
எப்பா, அது கூட நண்டு ஒரு இரநூறுவாய்க்கா கொடுப்பா. அது வராது.
என்ன கடை இது?
அது நானூறு ரூபாய் முந்நூத்தி ஐம்பது ரூபா வரும்.
நண்டு ஆயிரம் ரூபா.
Zero four nine.
அதோட விலை எவ்வளோ நீ விலை கேட்குற?
அண்ணா இந்த நண்டு எவ்வளோண்ணா? ஆயிரம் ரூபா.
நாளா அது வேற லெவல் அது.
ஒட்டு நண்டுலாம் முந்நூறுபா.
அதெல்லாம் தர முடியாது யாரா இருந்தாலும். அது தம்பி என்ன வேணுமா?
அடுத்ததாக வந்து பெரிய சைஸ் இறாலாம் வச்சுருந்தாங்க. அதாவது இந்த லாப்ஸ்டார்லாம் இருந்தது. இந்த லாப்ஸ்டார்லாம் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறுரூபா சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணாங்க. ஏன்னா லாப்ஸ்டாரோட ரேட்டே இன்றைக்கி வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கார்த்திகை மாதன்றதுனால இந்த மாதத்தில் மீன் ரேட்லாம் ரொம்ப கம்மியாகவே இருக்குங்க. கடலோட சீற்றம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருந்ததுனால போட்லாம் வந்து அவ்வளோவா போகல. அப்படி இருந்த ஒரு சில போட்டு மட்டும்தான் போயிருந்தது. இந்த போட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நண்டுலாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் காரப்பொடி மீன் இருந்தது. வாங்க இப்போ இந்த மீன் ரேட்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நவர மீன் இதெல்லாம் இருந்தது. இதெல்லாம் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னு கேட்கலாம் வாங்க.
கேளுங்க.
நானூறுரூவா
நானூறுரூவா கொடுங்க சார். நானூறுரூவா கொடுங்க.
இப்ப இந்த இரநூறுவா கொடு.
முந்நூறுவா கொடுங்க. நான் ஆ
என் தம்பி முந்நூறுரூவா ரெண்டு வாங்கிட்டான்.
ஆ ஆ
அண்ணா நண்டு எவ்வளோண்ணா?
ரெண்டு பேர் வாங்கினாங்கல்ல, ரெண்டு பேர்.
அண்ணா நண்டு எவ்வளோ? நண்டு இரநூறுபா.
இரநூறுவா தாம்மா. முந்நூறுவா கொடுங்க. முந்நூறுவா.
நாக்கு மீன்
அது ரொம்ப மீன் அப்படியே ஐநூறுரூவாங்க.
அப்படியே ஐநூறுரூவா நாக்கு மீன்.
ஆமாங்க.
இந்த கூடையில் வந்து பார்த்திங்கன்னா லாப்ஸ்டார் வந்து ஒரு நாலு லாப்ஸ்டார் வச்சுருந்தாங்க. அந்த நாலு லாப்ஸ்டாரும் மொத்தமாக வந்து எட்நூறுபா சொல்லியிருந்தாங்க. அதுக்கடுத்து வந்து ஒரு சின்ன போட்டு வருது. இந்த சின்ன போட்டில் வந்து பார்த்திங்கன்னா மடவை மீன் எறாவாக இருந்தது. எறா வந்து இரநூறுபா சொல்லியிருந்தாங்க. மடவை மீன் வந்து முந்நூறுபா அப்படி சொல்லியிருந்தாங்க.
எவ்வளோக்கா வஞ்சரம்?
ஆயிரத்தி இரநூறுவா.
எவ்வளோக்கா?
ஆயிரத்தி இரநூறுவா.
ஆயிரத்தி இரநூறா?
தோல் இருக்குமா? புது மீன் தாம்மா. இனிமே கிளம்புறாங்க.
மூணுமேவா?
ம்.
இது பாறை எவ்வளோக்கா?
அது ஐநூறுரூவா. தோல் உரிக்கணும்.
இது அஞ்சு மீன் சேர்த்து ஐநூறுரூவாவா?
அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா முரல் மீன்லாம் இருந்தது. முரல் மீன் வந்து இது உருட்டை முரலும் இருக்குது, தட்டை முரல் மீனும் இருக்குது. நம்ம கையில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உருட்டை முரல் மீன். இது வந்து கொஞ்சம் நல்லா சதையாகவே நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் சைஸாகவே இருந்தது மீன். இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா அறநூறுபா அப்படி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா செம்ம காற்றடிக்குதுங்க, மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். செம்மையாக இருட்டிக்கின்னு வருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு போட்டு வந்திருக்கு. இப்போ இந்த போட்டில் வந்து என்னென்ன மீன்லாம் வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த போட்டில் வந்து பார்த்திங்கன்னா வாழை மீனும் அதுக்கப்புறம் பாறை மீனும் வச்சுருந்தாங்க. இந்த வாழை மீன் வந்து பார்த்திங்கன்னா இரநூறுபா சொல்லியிருந்தாங்க. பாறை மீன் வந்து ஐநூறுரூபா அப்படி சொல்லியிருந்தாங்க.
இது என்ன மீனுக்கா?
பாரும்மா, அறநூறுவா கொடுமா.
எவ்வளோக்கா அது? எவ்வளோ?
ஐநூறுரூவா. மாவுளாச்சி மீன் கூட இருக்குமா அது?
ஐநூறுரூவா.
நானூறுரூவா கொடுமா. வணக்கம். இரநூறுவா கொடுத்துருமா.
அவ்வளோதான் இருக்கா என்ன?
பார்த்து கொடுங்க.
என்னால எங்க வாங்கி
டேஸ்டா இருக்கும். ரேர் அது மத்த கத்தல்.
எவ்வளோண்ணா அது? அண்ணா எவ்வளோ?
எத்தனை எத்தனை பீஸ் வேணும் உங்களுக்கு? இதே போலவா?
இது ஒன்று எவ்வளோ?
ஒண்ணு போதும். வாழை எடுத்து வைங்க சார். உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணும்? எங்க இப்பதாங்க உயிரோட வந்த மீன். இதெல்லாமே ஒரே ரேட்டு. இது ஒரு இது விட டேஸ்ட்.
இது ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
அவர் காசு கொடுக்குறாரா?
எத்தனை பீஸ் வேணும்? இது மூணு பீஸ்.
கிழக்கு அவங்க காசு கொடுக்குறாரா?
அந்த மூணு தான் சேர்த்து சொல்லுங்க.
லோக்கல் எனக்கு. என்ன மேடம், எத்தனை பீஸ்? ஒரே பீஸ் வேணுமா? அது ஒன்று தான் இருக்கு. அது கூட இந்த பண்ணா இதெல்லாம் பண்ணாதான். பாறை கேட்டாங்க. அது வந்து பாறை.
கடைசி வரைக்குமே இந்த மீனோட ரேட் என்னன்றது அந்த அண்ணா சொல்லவே இல்லைங்க. இந்த பண்ணா மீனும் அந்த ஒரு மீன் இருந்தது, அது மீன் ரேட் என்னன்றது சொல்லவே இல்லைங்க. அதுக்கடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா கவலை மீன்லாம் வலையிலேருந்து பிச்சு பிச்சு போட்டுருந்தாங்க. இந்த கவலை மீன்லாம் நூறுரூபாய்க்கு வந்து கவர் ஃபுல்லாகவே நிறையவே கொடுத்தாங்கங்க. நண்பர்களே, இப்போ வந்து செம்மையாக காற்றடிக்குதுங்க, நல்லா மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த மழையிலேயே வந்து பார்த்திங்கன்னா மீனெல்லாம் பிச்சு பிச்சு போட்டுன்னு தாங்க இருக்காங்க. அப்படியும் இப்போ வந்து இந்த போட்டில் என்னென்ன மீன்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த போட்டில் வந்து பார்த்திங்கன்னா வாழை மீன், அதுக்கப்புறம் சங்கரா மீன் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. வாங்க இந்த மீனோட ரேட்லாம் என்னென்னு பார்க்கலாம்.
அப்படியே நானூறு போட்டா
அதுக்கு எவ்வளோ போட்டீங்க? இரநூறுவாய்க்கு தானே போட்டீங்க?
இரநூறுவாய்க்கு அது.
ஆமாம்,
இந்தா
ஏன் நானூறுவாய்க்கிறீங்களே? கொஞ்சம் போடுங்க.
அது கவர்ல போட்டு
இரநூறுவா கேட்குறாரு.
வரவே வராது. இரநூறு இதுவே வராது. இரநூறு நான் நண்டு வேற நண்டு என்ன எடுத்தாரேன். சின்ன சின்ன நண்டு அது வலையில இது எடுத்தாரு.
பண்ணா கேட்குறாரு.
அதெல்லாம் ரேட் கம்மி. அப்புறம் ஐநூறுரூவா சொல்லி நானூறுவா கம்மி பண்ணல. அது நீங்க அதிகமா சொன்னா நீங்க
சரி சரி சரி.
நண்பர்களே, இந்த பண்ணா மீன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மீன் வந்து ஐநூறுரூபா அப்படி சொல்லியிருந்தாங்க. மூணு மீன் வாங்கினா இரநூத்தி ஐம்பது ரூபா அப்படி சொன்னாங்க. இந்த மீனில் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே சதை இருக்கும். சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவலில் இருக்குங்க. அதுக்கடுத்த ஒரு போட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஐல மீன், பாறை மீன் இதெல்லாம் இருந்தது. அப்புறமா பார்த்திங்கன்னா கண்ணாடி பாறை, சங்கரா மீன் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஐல மீன்லாம் வந்து ஒரு ஆறு மீன் வந்து முந்நூறுபாக்கு கொடுத்துருந்தாங்க. மீன்லாம் வந்து ரொம்ப புதுசாகவே இருந்தது. இப்போ நம்ம பார்க்குறோம்ல, இது வந்து இதில் வந்து ஒன்று வந்து ஐல மீன், ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பாறை மீன்.
இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அயில மீன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து முள் இருக்காது, வழ வழன்னு இருக்கும். அதுவே வந்து பாறை மீனில் வந்து பார்த்திங்கன்னா.
அதோட வால் பகுதியில் வந்து முள் மாதிரி இருக்குங்க. அதுதான் வந்து பாறை மீனுன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். இதுதான் வந்து பாறை மீன். இது வந்து வரி பாறை மீனுன்னு சொல்லுவாங்க. இதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா செம சூப்பராக இருக்கும். பாறை மீன் ரெண்டு மீனுமே டேஸ்ட்டு நல்லாவே தாங்க இருக்கும். இந்த மழையிலே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து மீன் வாங்கணும்னு வராங்க. ஏன்னா மீனில் வந்து அவ்வளோ சத்து இருக்குது. சிக்கன், மட்டன் இதெல்லாம் சாப்பிட்றத விட நம்ம மீன் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. மீனில் தான் நிறைய புரதச்சத்துலாம் அதெல்லாம் அதிகமாகவே இருக்குது. இந்த வஞ்சர மீன் மூணு வஞ்சர மீனும் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா சொல்லியிருந்தாங்க. அந்த கோலா மீன் வந்து இரநூறுபா சொல்லியிருந்தாங்க.
மூணு மீனுக்கு க்ளீன் பண்ணி தருவாங்க.
அக்கா, பாறை எவ்வளோ?
அம்மா ஆயிரத்தி முந்நூறுரூவா கொடுமா.
ஆயிரத்தி முந்நூறா? இது என்ன மீன்?
அதுவும் பாறை தான். இந்த எடுத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடு. நாலு.
இது என்ன மீனுக்கா இது?
இது வந்து இந்த பூப்பரை கலவா மீனுவாங்க.
புள்ளி கலவான்னுவாங்களா?
ஆ, இது புள்ளி கலவா, இதுவும் கலவான் தான். எங்க போயிட்டாங்களா?
எவ்வளோக்கா சொல்கிறீங்க இது ரெண்டும்?
இது இது ரெண்டு ஆறுநூறுபா கொடு. இந்த நாலும் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடு. கோலா இது எடுத்துக்கிறியா? நண்டு.
அக்கா எவ்வளோண்ணா இது?
இது வேணாவா?
அது வேணாம், இது எவ்வளோ?
இப்படி நானூறுரூவா கொடு.
பாறை
ஆ, பாறை முந்நூறுரூவா இது வேணாம்.
நண்டுலாம் எவ்வளோண்ணா?
நண்டு நானூறுரூவா வரும்.
வாங்க அடுத்த ஒரு போட்டில் என்னென்ன மீன்லாம் வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். உங்களுக்கு வந்து காரப்பொடி மீன்லாம் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக மருந்து குழம்பு மாதிரி வச்சு செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது இப்போ மழை டைமில். இந்த பாறை மீன்லாம் ஒன்று வந்து அறநூறுபா சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஐநூறுரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வரிப்பாறை மீன் வச்சுருந்தாங்க. இந்த வரிப்பாறை மீன் கூறு வந்து முந்நூறுரூபா சொல்லியிருந்தாங்க. நெத்திலி மீன்லாம் வந்து இரநூறுபா அப்படி சொல்லியிருந்தாங்க. கோவளத்தில் முன்னாடி விட மீன் ரேட்லாம் இந்த மாதம் ரொம்பவே கம்மியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதம் கார்த்திகை மாதன்றதுனால மீன் ரேட்லாம் ரொம்பவே கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.